அவன் பெயர் கணேசன் வயதில் இன்னும் எனக்கு அந்த அனுபவம் இல்லை ஆனால் நண்பர்களுக்காக நான்கு இடங்களில் பெண் பார்த்து ஏனோ அந்த வைபவத்தில் மனசு அத்தனை லைக்கவில்லை ஒன்று கூட கூடி வராதது அதற்கு ஒரு காரணமாக இருக்கலாம் ஆனால் இது முடிந்துவிட்டது திட்டவட்டமாக சொல்ல முடியாவிட்டாலும் கிட்டத்தட்ட முடிந்து விட்டது போல்தான் எனக்கு தோன்றியது கணேசன் வீட்டிலிருந்து அனைவரும் வந்து பார்த்து சென்று விட்டார்கள் பெண்ணின் வீட்டிலிருந்தும் பார்த்து சென்று விட்டார்கள் என்றாலும் ஏதோ ஒரு தேக்கத்தில் முகூர்த்தத்துக்கு இன்னும் நாள் குறிக்கப்படாமல் தள்ளி போய் கொண்டிருக்க கணேசன் என்னை உசுப்பினான் நீ ஒரு தடவை பார்த்துட்டு வந்துடுடா எனக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருக்கு ஆனா என்னை பற்றி தான் உனக்கு தெரியுமே வீட்டில் இதை சொல்ல முடியல முடிஞ்சால் பொண்ணுக்கிட்டையோ அல்லது அவங்க வீட்லேயோ விசாரிடா மீனவாசிக்கு தெரியும்னு சொன்னாங்களே தவிர அது எவ்வளவு தூரத்துக்கு உண்மைன்னு தெரியல டா அப்படியே பொண்ணையும் நீ ஒரு தடவை பார்த்த மாதிரி இருக்கும் கண்களில் கனவோடும் நான் போவேனோ என்கிற சந்தேகத்தோடும் பேசினான் நான் சிரித்தேன் ஏண்டா நல்லா குடித்தனம் நடத்த தெரிஞ்சிருந்தா போதாதா வீண வாசிக்க தெரியணும் இல்ல அது மாதிரி எதுலையாவது ஈடுபாடு இருக்கணும் இதெல்லாம் எதுக்குடா வீண வாசிக்கிறதும் பாட்டு பாடுறதும் தான் வாழ்க்கையா பாத்தியா என்ன பத்தி அவ்வளவு தெரிஞ்சிருந்தும் நீயே அடிக்கிற பாரு சரி பாக்குறேன் போதுமா என்றதும் திருப்தியானான் கணேசன் பள்ளிக்கூட நண்பன் கிட்டத்தட்ட பதினான்கு வருடங்கள் ஒன்றாக படித்து ஒன்றாக ஊர் சுற்றி வங்கி தேர்வெழுதி வேலை கிடைத்து அவன் நிரந்தரமாகிவிட நான் அப்பாவின் தொழிலில் ஐக்கியமானேன் இருவரும் இருவேறு திசையில் இருந்தபோதும் போதும் பழக்கத்தில் நட்பில் எந்தவித விரிசலும் விழவில்லை படித்த காலத்தில் இருந்த மாதிரியே நட்பு இறுக்கமாகத்தான் இருந்தது இறுக்கமான நட்பு என்ற போதிலும் சில விஷயங்களில் எனக்கும் அவனுக்கும் நிறைய வேறுபாடு இருந்தது ஞாயிற்றுக்கிழமை சினிமாவுக்கு போவது என் வழக்கம் ஆனால் கணேசன் பெரும்பான்மையான ஞாயிறுகளில் ஊரில் எங்காவது கச்சேரி நடந்தால் அங்கு இருப்பான் இல்லை கமலாலய கரையில் அமர்ந்து கொண்டு கோயில் ஒளிப்பெருக்கிலிருந்து வழிந்து வரும் எதையாவது ரசித்துக் கொண்டிருப்பான் நான் அழைத்து சினிமாவுக்கு வரமாட்டான் ஆனால் அவனோடு நான் கச்சேரிக்கு செல்வேன் மும்மூர்த்திகள் விழா நடக்கும் ஒரு வார காலமும் அவனோடு மும்மூர்த்திகள் சபாவே கதியாக கிடப்பேன் இப்படி ஒரு அனுசரிப்பு இருந்ததால் தான் நட்பு இன்னும் உடையாமல் இருக்கிறது இப்படியோ சங்கீதம் அவனோடு ஒன்றி போய்விட்டது அதை மறுக்கவோ இல்லை அவனை அதிலிருந்து மாற்றவோ எனக்கு விருப்பமில்லை நண்பன் சராசரி ஆன்மகனாக இல்லாமல் வித்தியாசமாக இருந்தது சந்தோஷமாக இருந்தது என் நண்பன் ரசனை உடையவன் என்பது கொஞ்சம் கர்வமாக கூட இருந்தது ஆனால் தனக்கு வரப்போகிற மனைவிக்கும் சங்கீதம் தெரிந்திருக்க வேண்டும் என்கிற நிபந்தனை விதித்து கொண்டிருந்த காரணத்தினால் இரண்டு மூன்று வரன்கள் தட்டிப்போய் விட்டதுதான் எனக்கு வேதனையாக இருந்தது நல்ல வரன்கள் கடைசியாய் கூடி வருகின்ற நேரத்தில் பொண்ணை பார்த்தா ஞானசூன்ய மாதிரி இருக்கடா இது எனக்கு சரிப்பட்டு வராது என்று என்னிடம் சொல்லிவிட்டு அவன் அம்மா அப்பாவிடம் வேறு ஏதோ காரணம் சொல்லி கல்யாணத்தை தவிர்த்து விட்டான் இது எனக்கு பிடிக்கவில்லை அவன் இல்லாத போது வீட்டுக்கு சென்ற என்னிடம் அவன் அம்மாவும் அப்பாவும் வருத்தப்பட நான் அவனை தனிமையில் கோபித்து சரி சரி இந்த இடம் கட்டாயம் முடிஞ்சிடும் நான் ஒத்துக்கிறேன் ஒண்ணுக்கு வீணவாசிக்க தெரியும்னு புரோக்கர் சொன்னாரு அது உண்மையானு மட்டும் என் அம்மா அப்பாவுக்கு தெரியாமல் ப்ளீஸ் சொன்ன அடையாளங்கள் பொருந்தி இருந்த வீட்டுக்கு முன்னே வேப்பமர நிழலில் மொபைட்டை நிறுத்தி இறங்கினேன் சப்தம் கேட்டு வெளியே வந்த பெரியவரை பார்த்து வணங்கினேன் பதிலுக்கு கை கூப்பியவர் வேகமாய் வந்து கதவை திறந்து விட்டார் நான் ரமேஷ் மாங்குடியில் அலைன்ஸ் பேசிட்டு இருக்கீங்கல்ல கணேசன் அவரோட ஃப்ரெண்டு அடடா வாங்க வாங்க ஆர்ப்பாட்டமான வரவேற்பு அவரை பின்தொடர்ந்து உள்ளே நுழைந்தேன் மகாலட்சுமி மாப்ள வீட்ல இருந்து வந்திருக்காங்க மாப்பிளையோட ஃப்ரெண்டா சத்தமாய் சொன்ன சிறிது நேரத்திற்கெல்லாம் அந்த அம்மா இழுத்தி போர்த்து கொண்டு அடுப்படியை விட்டு வெளியே வந்து மாங்க மணங்கினார் சிரித்தேன் என்னான்னு தெரியல நிச்சயத்துக்கு நாள் குறிக்க வரோம்னு மாப்பிளையோட மாமாவும் சித்தப்பாவும் சொன்னாங்க வரல காரணம் தெரியலேன்னு குழம்பிக்கிட்டு இருக்கிறப்பவே நீங்க ஏதும் செய்தி சொல்லி அனுப்பிச்சாங்களா ஆர்வமாய் கேட்டார் என்கிட்ட அதெல்லாம் ஒன்றும் சொல்லல இந்த பக்கம் கொஞ்சம் வேலை இருந்துச்சு போறேன்னு கிட்ட சொன்னேன் தான் போயிட்டு வாடான்னு சரி சரி வந்த வரைக்கும் சந்தோஷம் என்ன சாப்பிட்றீங்க டீ காஃபி அதெல்லாம் ஒன்றும் வேணாம் ஐயோ அதெப்படி ஒன்றும் சாப்பிட மாட்டேன்னா ஏதாச்சும் குடிங்க என்றார் சிறிது நேரத்தில் டீ வந்தது டீயை உறிஞ்சிக்கொண்டே தாழ்வாரத்து சுவரோரத்தில் வைக்கப்பட்டிருந்த வீணையை பார்த்து கொண்டே கேட்டேன் உங்கள் டாக்டர் வீணை வாசிப்பாங்களா பிரமாதமாக வாசிப்பா நாலு வருஷம் ஒரு அம்மா வீட்டுக்கு வந்து கத்து கொடுத்தாங்க அப்படியா மூணு பேரில் அவ ரொம்ப சுட்டி மதிய நேரத்தில் கொஞ்சம் நேரம் படுக்க கூட மாட்டா எம்ப்ராய்டரி பண்ணிட்டு இருப்பா இல்லை படம் வரைவா மனசுக்குள் கணேசனுக்கு வாழ்த்து சொன்னேன் அவர் சொன்னதில் நான் லைத்து போயிருக்க பக்கத்து அறையிலிருந்து பளிச்சென வெளியே வந்தாள் அவள் வாங்க என்று என்னை பார்த்து சிரித்து விட்டு போக அந்த திடும் வாங்கவில் நான் கொஞ்சம் தடுமாறித்தான் போனேன் நல்ல அழகாகவே இருந்தாள் அப்புறம் நான் கிளம்பட்டுமாங்க நல்ல வெயிலா இருக்கே இருந்து மதியம் சாப்பிட்டுட்டு பொழுது செஞ்சு போகலாமே ஐயோ நான் பூந்தோட்டம் வரைக்கும் வியாபார வேலையா போகணும் என்றேன் சரி அப்போ வாங்க வெளியே வந்த அம்மாவை பார்த்து கை குவித்துவிட்டு திரும்பும்போது அவள் வெளியே வந்த அறைக்குள் எதேச்சியாக பார்வை போனது அந்த பீரோ கண்ணாடியின் மூலையில் ஜாதகத்தோடு கொடுத்து அனுப்பிய கணேசனின் போட்டோ சிறுகப்பட்டிருந்தது நான் உள்ளுக்குள் சிரித்து கொண்டேன் கணேசனிடம் சொன்னால் சந்தோஷப்படுவான் என்று நினைத்து கொண்டேன் நல்ல இடம் பார்க்க பேச மிக நல்லவர்கள் மாதிரி தெரிகிறார்கள் நாளை இந்த இடங்கள் தள்ளிப்போனாலும் அதுவும் நல்லதுக்குத்தான் கணேசா கங்க்ராட்ஸ் ஏன் செய்தி ஒன்று சொல்லி அனுப்பல பொண்ணு வீட்டில் பொண்ணோட அப்பா கவலைப்பட்டு இருக்காரு என்றேன் மாலை கணேசன் வீடு சென்ற போது கணேசனின் அப்பா மௌனமாக இருந்தார் நீ போனியா அம்மா கேட்டார் ஆமாம்மா இவன் போய் பார்த்துட்டு வாடான்னு சொன்னான் அவன் அம்மாவும் அப்பாவும் ஒருவரை ஒருவர் பார்த்துக்கொண்டார்கள் கொண்டார்கள் கொல்ல பக்கத்தில் இருக்கான் தான் ஆஃபீஸ்லேருந்து வந்தான் கொல்லைப்புறம் சென்றேன் வாடா கணேசன் அழுத்தமாக அழைத்தான் ஏய் கை கொடு முதல்ல உன் உட்பி நாலு வருஷம் வீணை கத்துருக்காங்க அதை விட சந்தோஷமான இன்னொன்று ஜாதகத்தோடு கொடுத்து அனுப்புனோமே உன்னோட ஃபோட்டோ அது அவங்க ரூம் கண்ணாடியில் ஒட்டி இருக்குடா உன் ஆளு கனவு காண ஆரம்பிச்சாச்சு என்றேன் என்னடா அது இல்லடா மன்னார்குடி முடிஞ்சிட்டுது வர ஞாயிற்றுக்கிழமை நிச்சயம் காலையில் தான் பேசி முடித்தோம் என்று பின்னந்தலில் தாக்கப்பட்டது போல் உழந்தேன் ஏன்டா திடீர்னு ஏன் இந்த முடிவு ஒண்ணு வீட்ல ஹண்ட்ரட் சிசி வாங்கி தரதா சொன்னாங்கடா எனக்கும் ஆந்தகுடி பிரான்சுக்கு டிரான்ஸ்பர் ஆயிடும் போல இருக்கு போக வர வசதியா இருக்கும்ல அதான் சரின்னு சொல்லிட்டேன் நான் அமைதியாக இருந்தேன் அந்த பெண்ணின் முகம் மனத்தில் ஓடியது அவள் கண்ணாடியில் செரிய வைத்திருந்த கணேசனின் படம் நினைவில் ஓடியது வாங்க வாங்க அந்த ஆர்ப்பாட்டமான வரவேற்பு ஹண்ட்ரட் சிசி ஆந்தங்குடி டிரான்ஸ்பர் ஹண்ட்ரட் சிசியின் சத்தத்தில் வீணை நாதம் காணாமல் போனது